வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் நாகத்தை கனவில் கண்டால் என்ன பலன்? பாம்பு என்றாலே எல்லாருக்குமே ஒரு அச்சம் ஏற்படுகின்ற உணர்வு ஏற்படும். அதுவும் கனவுல தொடர்ந்து பாம்புகள் ஒருத்தருக்கு கனவுல வந்தால் அதற்கு என்ன அர்த்தம்? யாருக்கு ராகு தசா இல்லை ராகு புத்தி நடக்குதோ அந்த ஜாதகருக்கு குறிப்பாக கனவில் பாம்புகள் வருவது ஏற்படும். அதுவும் ராகு தசா நடக்கின்ற அந்த காலகட்டத்தில் அதிகமான பாம்புகள் கனவில் அவங்களுக்கு வர மாதிரியே இருக்கும், கூட இருக்கிற மாதிரி இருக்கும், எந்த இடத்துக்கு போனாலும் பாம்பு பார்க்குற மாதிரியே தான் இருக்கும். ஒருவேளை ராகு தசா இல்லை ராகு புத்தி நடக்கவில்லை என்றாலும் யாருக்காவது ராகு அந்தரம் நடக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா இந்த ராகு தசாவின் உட்பிரிவு தான் புத்தி, புத்தியினுடைய உட்பிரிவுகள் அந்தரம். அப்போ அந்த அந்தரம் நடக்கக்கூடிய காலகட்டத்திலும் பாம்புகள் கனவில் தோன்றி மறையும். இந்த மாதிரி யாருக்காவது பாம்புகள் வருது அப்படின்னு சொன்னால் அது என்ன விஷயத்த ஒரு கனவில் வந்து அவங்களுக்கு சொல்லுது. பாம்பு என்றாலே அதுக்கு பயப்படணும் அப்படின்றத அர்த்தம் கிடையாது. நல்ல விஷயங்களுக்கும் நல்ல சகுனமாக உங்களுக்கு இந்த பாம்பினுடைய கனவு வந்து உங்களுக்கு சில விடைகளை தரும். அந்த காலத்தில் கருவுற்ற பெண்கள் யாராவது பாம்பை பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் பிறக்க போகிற பிள்ளைக்கு நாகமணி, நாகம் அப்படின்ற பேரை முதல்ல வச்சு ஒரு குழந்தைக்கு பேர் வச்சுருப்பாங்க. அது வந்து கருவுற்ற தாய்மார்கள் யாராவது ஒரு பாம்பை பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் குழந்தைக்கு நாகத்தினுடைய பேர் தான் முதல்ல வைப்பாங்க. இது அந்த காலத்தில் ஒரு வழக்கமாகத்தான் இருந்தது. பாம்பு என்றாலே சில நல்ல அறிகுறிகளும் தரக்கூடியதாக இருக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி வகுப்பில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுடைய கனவில் இந்த கழுத்தில் மாலையாக பாம்பு வந்து விழுவது மாதிரியோ இல்லை கழுத்தை சுற்றி பாம்பு வந்து படம் எடுத்து நிற்கக்கூடிய நிலையில் உங்களுக்கு கனவு வருது, அதாவது மாலையாக பாம்பு இருக்கிற மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கஷ்ட காலம், கெடுதலான காலங்கள் அனைத்துமே முடிந்து யோக காலம் பிறப்பதை தான் இந்த மாலையாக இருக்கக்கூடிய பாம்பு வந்து விழுவது உங்களுக்கு பெரிய யோகத்தை காட்டுகிறது. நல்ல சகுனம், ஒரு தெய்வீக சகுனமாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இந்த கனவு வந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கை நிலை, பொருளாதாரம் நிச்சயமாக உயரும். நீங்கள் பெரிய பணக்காரராகக்கூடிய நிலைகள் உங்களுக்கு ரொம்ப கிட்டக்க இருக்குது. ரொம்ப சீக்கிரத்தில் நீங்கள் பெரிய பணக்காரராக போகிறீங்க. நல்ல அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வருது. யோகங்களை அடையக்கூடிய யோகசாலியாக நீங்கள் மாறிட்டு இருக்கீங்கன்றது தான் இந்த கனவினுடைய அர்த்தம்.
அடுத்த கனவாக ஒரு பயங்கரமான ஒரு கனவு. ஒரு பாம்பு உங்களை துரத்திட்டு வந்து கடிக்குது. கடித்து ரத்தம் வர அளவுக்கு அதனுடைய கடி இருக்குது. ரொம்ப கனவுல உங்களுக்கு ரத்தம் வருது. அப்படி ஒரு கனவு நீங்கள் கண்டீர்கள் என்றால் உங்களுக்கு இதுவரை இருந்த நாகதோஷம், சர்ப்ப சாபம், இல்லை கால சர்ப்ப தோஷம், எந்த வகையான தோஷங்கள் இருந்தாலும் அது நீங்கி விட்டது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒரு பாம்பு ஒரு மனிதனுக்கு அதிகபட்சமான பிரச்சனை என்ன தரும்னு பார்த்தீங்கன்னா அது கடிக்கிறது தான். அது கனவுல நடந்து விட்டது என்றால் ரத்தம் வர அளவுக்கு அதனுடைய கடி வீரியம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இதுவரைக்கும் உங்களை தொடர்ந்த வறுமை, கடன் பிரச்சனை இதெல்லாம் இதோட முடிய போகுது. உங்களுடைய வாழ்க்கை நிலை நல்லபடியாக மாற்றங்களுடன் தொடங்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த பயங்கரமான கனவினுடைய அர்த்தம். தோஷங்களை குறிக்கக்கூடியதுதான் இந்த பாம்பு. அப்போ இதுவரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஏழரை சனி பிடிச்சிட்டு இருக்கு, இல்லை சனியினுடைய பாதிப்பு காலமாக உங்களுடைய இது வரைக்கும் நடந்த காலகட்டம் இருந்தாலும் இந்த கனவிற்கு பிறகு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள், ஏற்றம் தரக்கூடிய விஷயங்கள், முக்கியமாக கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியே வர போறீங்க அப்படிங்கிறது தான் இந்த பயங்கரமான கனவினுடைய அர்த்தம். அடுத்த கனவாக இரண்டு பாம்புகள் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு கனவோ இல்லை ரெண்டு பாம்பாக நீங்கள் ஒரு கனவுல பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் திருமணமாகாதவராக இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டு பாம்புகள் இருக்கக்கூடிய கனவு காட்டும். இல்லை கணவன் மனைவியாக வாழக்கூடியவருக்கு ஒரு கனவு, அதில் ரெண்டு பாம்பு சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் தரக்கூடிய அமைப்புகள் இந்த ஆண்டு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இந்த சர்ப்பங்கள் இரண்டாக ஒருத்தருக்கு காட்சியில் வருது அப்படின்னு சொன்னாலே அது ஒரு நல்ல சகுனமாக, சுப நிகழ்ச்சியை தரக்கூடிய சகுனமாக எடுத்துக்கணும். அடுத்த கனவாக பாம்பு உங்களுக்கு எது திசையில் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கனவு. அதாவது பாம்பினுடைய வாலை தான் நீங்கள் பார்க்குறீங்க, தலையை பார்க்கல. அது எது திசையை நோக்கி நகர்ந்திருக்கக்கூடிய ஒரு பாம்பை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கேது தசாவோ இல்லை கேது புத்தியோ நடந்து முடிகின்ற காலத்தில் தான் இந்த பாம்பினுடைய வாலை நீங்கள் பார்ப்பீங்க. தலையை பார்க்க முடியாது, வாலை தான் பார்ப்பீங்க. அப்போ அந்த வால் இந்த பாம்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்களாவே இப்படி ஒரு பாம்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கற்பனையாக எடுத்துப்பீங்க. இது நிஜத்தில் நடந்தாலும் சரி, இல்லை கற்பனையில் உங்களுக்கு பாம்பினுடைய வாலை பார்க்குற மாதிரி நிகழ்ச்சி ஒன்று கனவுல வந்தாலும் சரி, கேது தசாவோ இல்லை கேது புத்தி நடந்து முடிகின்ற காலத்துல தான் இந்த கனவு வந்து வரும். அப்போ உங்களுக்கு தடையாக, தடங்கலாக, தாமதித்து தரக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த கனவு வந்து ஒரு மாசத்துக்குள்ள அதற்குரிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வரப்போகுது, நல்லது நடக்கக்கூடிய காலகட்டத்தை நெருங்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய முயற்சிகள் சரியான விதத்தில் நம்ம போகும் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை இந்த கனவு உங்களுக்கு காட்டும். அடுத்த கனவாக 5 தலை நாகத்தை நீங்க கனவுல பாக்குறீங்க. ஒரு பாம்பு வந்து படம் விரித்து இருக்கிறது, அதுக்கு 5 தலை இருக்கா அப்படின்னு சொன்னா தெய்வத்தின் அனுகூலம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கின்றீர்களோ, இந்த குறிப்பிட்ட கனவு வருகின்ற காலகட்டத்தில் என்ன தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்கின்றீர்களோ அந்த தெய்வத்தினுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு கனவின் மூலமாக வெளிப்பட்டிருக்கிறது. அந்த கடவுள் வந்து உங்களுக்கு கண் திறந்து பார்த்துட்டாரு, உங்களுடைய பூஜைகள் அவருக்கு விருப்பத்தை தந்து என்ன ஆசைகளுக்காக நீங்க அந்த தெய்வத்தை வழிபாடு செய்கின்றீர்களோ அது நிறைவேறப் போகிறது அப்படிங்கிறதா இந்த 5 தலை நாகத்தினுடைய கனவின் அர்த்தம். முக்கியமாக இந்த கனவு வருகின்ற காலகட்டத்தில் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்திற்குரிய செல்வங்கள் யாருக்காவது தடப்பட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த வீட்டை சீக்கிரமா ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. அதற்குரிய அறிகுறியாகத்தான் இந்த 5 தலை நாகத்தினுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு கனவுல கிடைச்சிருக்கு அப்படின்னு நீங்க எடுத்துக்கணும். இப்ப கனவுல ஒரு பாம்பை அடிச்சு கொள்ற மாதிரி நீங்க ஒரு கனவு காண்றீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு சத்ருவாக விரோதியாக செயல்பட்டவங்க யாரோ ஒருத்தங்க இதுக்கப்புறம் உங்களுடைய பிரச்சனையில அவங்க வீண் சண்டைக்கு வரமாட்டாங்க. அதுதான் இந்த ஒரு பாம்பை அடித்து கொன்றால் அதுதான் அதற்கு அர்த்தம். யார் உங்களுக்கு எதிராளியாக செயல்படுகின்றார்களோ அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில வீழ்ச்சி, அதனால இனிமே உங்களுடைய பிரச்சனைக்கு அவங்க வரமாட்டாங்க அப்படிங்கிறதா நீங்க ஒரு பாம்பை அடித்து கொள்ளக்கூடிய கனவு உங்களுக்கு காட்டும். இது வரைக்கும் நான் சொன்ன இந்த கனவுகள் உங்களுக்கு ஒரு தெய்வ அறிகுறியாக நல்ல விஷயத்தை காட்டக்கூடிய ஒரு நல்ல சகுனமாக நீங்க கனவுகளை நான் இப்ப சொல்லியிருக்கேன். சில மோசமான விளைவுகளையும் காட்டக்கூடிய சகுனங்கள் இருக்கு. அதில் மிக முக்கியமானது பாம்பு உங்களுடைய காலை பிடித்து சுத்துறது. உங்களுடைய காலில் வந்து கட்டுற மாதிரி ஒரு பாம்பு வருது அப்படின்னு சொன்னா பின்னிக்கிற மாதிரி உங்க காலில் வந்து கட்டுது, பாம்பு வேகமாக வந்து உங்க காலில் வந்து சுத்திருது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஏழரை சனியோ இல்லை கண்டக சனியோ நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த கனவு யாருக்கு வருதோ அவங்க ரொம்ப எச்சரிக்கையாக எல்லா விஷயத்துலையும் அதுக்கப்புறம் இருக்கணும்.
ஏன்னா அவங்களுக்கு சனியினுடைய பாதிப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதான் இந்த காலில் பாம்பு சுற்றி கொள்ளக்கூடிய கனவு. எல்லாருக்குமே ஏழரை சனியும் அஷ்டம சனியும் பலத்த பிரச்சனைகளை தராது. சிலருக்கு தான் அதனுடைய பிரச்சனை மோசமாக இருக்கும். அதுதான் இந்த கனவு வந்து உங்களுக்கு வருது, இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு கனவு வருது அப்படின்னு சொன்னால் இந்த சனியினுடைய காலகட்டம் ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அறிகுறியாக இதை நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்த கனவாக ஒற்றை பாம்பு படம் எடுத்து நிற்கின்ற மாதிரியோ இல்லை அதனுடைய தலையை திருப்பி உங்களை பார்க்குற மாதிரி ஒரு கனவு நீங்கள் காண்றீங்க. அது ஒற்றை பாம்பாக இருந்தால் உங்களுக்கு ஏதோ அரசாங்கத்தால் ஒரு தண்டனையோ அல்லது வம்பு வழக்கு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தேவையில்லாமல் ஏதோ ஒரு பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கிட்டு கை கலப்போ இல்லை அந்த சண்டையால் உங்களுடைய பெயர் கெட்டு போகின்ற நிலை, அவமானத்தை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இல்லை வம்பு வழக்காக நீங்கள் கோர்ட்டு படியேற வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் இந்த ஒற்றை பாம்பு அது உங்களை பார்க்குற மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க அப்படிங்கிறது தான் இந்த பாம்பினுடைய கனவு. அடுத்த கனவாக நீங்கள் எங்கேயோ மேலே நிற்கிறீங்க, உங்களை பக்கத்தில் ஒரு பாம்பு, ரொம்ப நீளமான ஒரு பாம்பை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் உயரத்தில் இருக்கீங்க, பாம்பு உங்களுக்கு கீழே இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை நிலை என்பது கீழே இறங்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த கனவினுடைய அர்த்தம். ஏதோ ஒரு வகையில் ஒரு பலத்த பொருளாதார வீழ்ச்சியை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அதனால் எல்லா விஷயத்தையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக நீங்கள் யாருக்காவது கையெழுத்து போடுறீங்க, இல்லை ஏதாவது பணம் கொடுக்கல் வாங்கல் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏதோ ஒரு வகையில் மாட்ட போகிறீங்க. கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பாம்பு உங்களுடைய நிலை கீழே இறங்க போகுது, ஏதோ விதத்தில் உங்களுக்கு ஒரு பொருளாதார வீழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கா அப்படிங்கிறத காட்டும். கனவுல ஏதாவது ஒரு சின்ன பாம்பு, அதாவது குட்டி பாம்பு மாதிரி உங்களுக்கு கனவுல வருது அப்படின்னு சொன்னால் இந்த பிரச்சனை, என்ன பிரச்சனை நீங்கள் மாட்டிட்டு இருக்கீங்களோ அந்த பிரச்சனை வளர்ந்து பெரிதாகக்கூடிய அபாயம் இருக்குது, அது குறையாது, ரொம்ப பலமாக இருக்குது அந்த பிரச்சனை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ குட்டி பாம்பாக இருக்குன்னு சொன்னால் அது வளரக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது, ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இதே ஒரு வளர்ந்த பாம்பாக, வயது முதிர்ந்த பாம்பாக உங்களுடைய கனவுல ஒரு காட்சி வருது அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனை இதோட முடியக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது, சீக்கிரமாக முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். சர்ப்ப கனவுகள் தெய்வத்தினுடைய அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ அது கெட்ட கனவாக சகுனமாக அந்த சர்ப்பங்கள் உங்கள் கனவுல தெரியுது அப்படின்னு சொன்னால் அப்போ அதற்குரிய வழிபாடாக மாரியம்மனை வழிபாடு செய்வதும் நாக பிரதிஷ்டைக்கு செய்யக்கூடிய வழிபாடுகளும் நீங்கள் செய்கின்ற பொழுது அதனுடைய தீவிரத்தை குறைக்கலாம்.
இதெல்லாம் வந்து உங்களுடைய கனவுல உங்களுடைய பிரச்சனைகள் என்ன இருக்குது, அது தீரக்கூடிய காலகட்டமா இல்லை ஏதாவது அதில் ஒரு பிரச்சனை முளைக்கக்கூடிய காலகட்டமா அப்படிங்கிறத இந்த சர்ப்பத்தினுடைய கனவு உங்களுக்கு பல வகையில் காட்டும். உங்களுடைய குடும்பத்தை காக்கக்கூடிய குலதெய்வம் உங்களுக்கு கனவுல இந்த மாதிரி இந்த பாம்பின் மூலமாக உங்களுக்கு பலவித அறிகுறிகளை காட்டும். நல்ல அறிகுறியாகவோ இல்லை கெட்ட அறிகுறியாகவோ இந்த சர்ப்பத்தினுடைய கனவு உங்களுக்கு காட்டுது அப்படின்னு சொன்னால் அதற்கேற்ற மாதிரி நீங்கள் சில வழிபாடுகளை, சர்ப்பத்திற்குரிய வழிபாடுகளை நீங்கள் செய்கின்ற பொழுது அந்த பிரச்சனையினுடைய தாக்கத்தை நீங்கள் குறைச்சிக்க முடியும். அப்போது அது கெட்ட அறிகுறியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்குரிய வழிபாடுகளை மாரியம்மன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, இல்லை நாகப்பிரதிஷ்டைக்கு செய்யக்கூடிய சில வழிபாடுகளை நீங்கள் சரியாக செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய வீரியத்தை, கெடு பலன்களை நிச்சயமாக குறைக்கலாம். மீண்டும் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.